ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புவனேஸ்வரியை வந்து இனிமேல் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாதன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவோட வந்து கிளம்பி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா ரகுராம் வந்து அங்கே டயர்டாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்கார சொல்கிறாங்க. உட்காந்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் வந்து அவர் வந்து நடந்ததுனால காலெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு ரகுராம். அந்த சமயத்தில் கரெக்டாக சரி வாங்க நம்ம போய் வந்து உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயாவும் த தனா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, இந்த தனா நீ ஒன்றும் அப்பாக்காக எதுவும் செய்ய வேணாம், அப்போ தான் அவங்க அம்மா இருக்காங்களே பெரியம்மா வந்து எல்லாம் பார்த்துப்பாங்க, அப்போ தான் அவங்களுக்குள்ளே வந்து மனசு விட்டு பேசுவாங்க, நீ போய் உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறப்போ, ஓ நீ அப்படி சொல்கிறியா, ஆமாம் ஆமாம் அதுதானே அன்பு, காதலை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும்ல அப்படின்னு, ஆமாம்மா அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் வந்து மனசு விட்டு சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்ல, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறேன், அதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவை அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக ரகுராம் வந்து காலை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் இந்த பக்கம் மாயா கரெக்டாக வராங்க. வந்து பார்க்கலாம் பேசலான்ட்டு பார்த்தா இந்த பக்கம் சரி சரி இவங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்து மனசு விட்டு ரொம்ப நாள் கழித்து பேசுகிறாங்க, எதுக்கு அவங்க ரொமான்ஸை டிஸ்டர்ப் பண்ணுவானே, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு த தனாவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக தனாவை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கதிர் வந்து வேலை செஞ்சுட்டு ரொம்ப களைப்பாக வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்தோன்னே இந்த பக்கம் என்ன நிச்சயமாக நீ போட்டியில் ஜெயிச்சிருவல்ல அப்படின்னு, இதில் என்ன உனக்கு சந்தேகம், நாளைக்கு நடக்க போகிற வந்து போட்டியில் வந்து நீ வந்து நிச்சயமாக வந்து என்னை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக நீ வந்து கைத்தட்டி இப்போ விளாடுற, நான் விளாட்றதை நீ பார்க்கணும் அப்படின்னு தனா சொன்னோன்னே, இதுக்கு என்னத்துக்கு நீ இவ்வளோ தூரம் கவலைப்படுற, நீ விளையாடுறப்ப நான் கண்டிப்பாக வந்து நான் வரமாட்டேன்னா என்ன, நிச்சயமாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறப்ப, சரி உன் காலை எடு எடுத்து என் மடியில் வை அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு பரவாயில்ல இருக்கட்டும், நீ வேலை செஞ்சுட்டு டயர்டாக வந்திருப்ப கூட நான் காலை பிடிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் கொடுங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து காலை பிடிச்சி கதிர்கிட்ட வந்து அமுக்கி காலை அமுக்கி விட்டுட்டு அப்படியே வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து கரெக்டாக மாயா வந்து உள்ளே நுழையிறாங்க. பார்த்தா ஓ இங்கேயும் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்களா, சரி பேசாமல் நம்ம ரூமுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து கரெக்டாக கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார்த்தா சீனு வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க பார் கதிர் வந்து சுத்தமாக தனாவும் ரெண்டு பேரும் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஜாலியாக மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம், இவன் என்னடான்னா இவன் வந்து இப்படி வந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானே, சரி சரி தூங்கட்டும், நம்ம வந்து இவனை ஏதாவது வம்பிழுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து அவங்க வீட்டில் வந்து செம கடுப்பில் வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். என்னம்மா இந்த ஜானகியும் சரி மாயாவும் சரி இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ கோவத்தோடு வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மகாலிங்கம் எங்கே போயிட்டாப்புல, அவர் தான் வந்து ஐடியா வந்து எல்லாம் கொடுத்தாங்க, யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எப்படி இந்த விஷயம் வந்து மாயா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் கர தனா மூலமாக வந்து மஞ்சள் தண்ணியை ஊற்றி இப்போ கடைசியில் நம்ம முகத்தில் வந்து கரியை பூசினது கூட பார்த்தாம இந்த பக்கம் நம்மளை வந்து இவ்வளோ அவமானப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாயாவை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது. நம் அதுக்கு தாம்மா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த ஐடியா வந்து மகாலிங்கம் கொடுக்குறப்ப ஒரு தடவைக்கு நாலு தடவை எந்த யோசித்து செய்யணும்னு. நம்ம என்ன தான் வந்து ரகுராம் மேலே வந்து கோவம் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கியிருக்கக்கூடாது. ஆமாம், எங்கே இருக்கா அந்த மகாலிங்கம், அவனை ஃபோனை போட்டு இங்கே வர சொல்லு அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் கரெக்டாக ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாமா. ஆ அவன் கரெக்டாக எஸ்கேப் ஆகிட்டான் பார்த்தியா, அவன் மட்டும் தப்பிச்சிட்டான். இதுக்கு தான் வந்து நம்ம வந்து சின்ன பசங்களை நம்பி வந்து நம்ம பெரிய விஷயத்துலலாம் வந்து இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த அவமானத்தை நான் திருப்பி புவனேஸ்வரி வந்து என்னை பற்றி அவங்க யாருக்கும் முழுசாக தெரியல, அந்த மாயாவுக்கும் அந்த ஜானகிக்கும் நான் என் யாருங்கிறத காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது.